ஹலோ கைஸ், பவதாரணியோட மறைவு, அப்படி அவங்களுக்கு உடல்நிலையில் என்னதான் பிரச்சனை, எதனால தான் இவங்க இறந்தாங்க, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பவதாரிணி இவங்க வயது வந்து வெறும் 47 தான். சிறந்த பாடகின்னு சொல்லி தேசிய விருது வாங்கியவங்க. இவங்க அப்பா இளையராஜா வயது 80, அண்ணன் கார்த்திக் ராஜா வயது 50, தம்பி யுவன் சங்கர் ராஜா வயது 44. மொத்த குடும்பமே ஒரு இசையமைப்பாளர் குடும்பம் தான். இதனாலேயே இவங்களுக்கு படத்தில் பாடுவதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடச்சிச்சு. முதல்ல வந்து இவங்களுக்கு ட்ராக் சிங்கரான வாய்ப்பு தான் கிடச்சிச்சு. ட்ராக் சிங்கர்னா ஒரு பாட்டை வந்து சிங்கர்கிட்ட போட்டு காட்டுறதுக்காக முதல்ல ட்ரையலாக ஒரு பாட்டு பாடுவாங்க, அதான் ட்ராக் சிங்கர்னு சொல்லுவாங்க. இந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிச்சு. ஏன்னா வந்து குடும்பமே ஒரு இசையமைப்பாளர் குடும்பம் தானே, அதனால இந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிச்சு. இந்த வாய்ப்பை இவங்க ரொம்ப அற்புதமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இதனாலேயே வந்து இவங்களுக்கு படத்தில் பாடுவதற்கான வாய்ப்புகள் கிடச்சிச்சு. அதையும் ரொம்ப அற்புதமாக பயன்படுத்தி சிறந்த பாடகின்னு சொல்லி தேசிய விருதும் வாங்கியிருக்காங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் இவங்களுக்கு உடலில் பாதிப்பு ஏற்பட்டு நார்மலாக ஒரு செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அப்போ தான் இவங்களுக்கு பித்தப்பையில் கல் இருக்குன்னு சொல்லி முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணது தான் கல்லீரல் வர புற்றுநோய் பரவி இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் கிடையாதுங்க, ஃபோர்த்து ஸ்டேஜில் தான் இவங்களுக்கு கேன்சர்னே கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்னாலே இவங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க இவங்களுக்கு கேன்சர் வந்து பல வருஷத்துக்கு முன்னாலே இருந்திருக்கு, ஆனால் அறிகுறி இல்லாமல் இருந்ததால் இவங்களுக்கும் தெரியலை, உடலில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. ஆனால் இவங்களுக்கு தெரியாமலே ஒரு சில வருடங்களுக்கு முன்னாலே இவங்க உடம்புல வந்து கேன்சர் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. மொத்த குடும்பமே ஆடி போயிடுச்சுங்க. இளையராஜாவோட ஒரு செல்ல பிள்ளைன்னு தான் சொல்லணும். இளையராஜாவுக்கு வந்து இவங்க குடும்பத்திலேயே வந்து இவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். இதுக்கப்புறமா இவங்க உடல்நிலையில பயங்கர மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர், ஹெவியாக மெடிசின்ஸ் எல்லாமே இருக்கும். இதனாலே இவங்க உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக இளைக்க ஆரம்பிச்சு, பாடி ரொம்ப ஸ்லிம் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வீட்டுக்கு யாராவது வந்தாங்களே இவங்கள்ட்ட முதல்ல கேட்குற விஷயம் என்னங்க ஆச்சு உடம்புக்கு, உடம்பு ரொம்ப மெலிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்பாங்களாம். ஆனால் வந்து இதை இவங்களுக்கு கேன்சர் அப்படின்னு சொல்லி இவங்க யார்கிட்டையுமே சொல்றது கிடையாது. ஏன்னா தன்னால இன்னொருத்தவங்க பாதிக்கக்கூடாது, அதனால மனதளவில் பாதிப்படையக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்கு கேன்சர்னு சொல்லி யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்களாம். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்பாங்க இல்லையா, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கிட்ட மட்டும் சொல்லியிருக்காங்க. நீரழிவு நோயின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர கேன்சர்னு சொல்லி யார்கிட்டையுமே சொல்லலையாம். வெளியில ஒரு சில நாட்களுக்கு முன்னாலே இவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க இல்லையா, அந்த டைம்ல ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாமே ஓரளவு தெரிஞ்சிருக்கு இவங்களுக்கு கேன்சர்னு. ஆனா இவங்க குடும்பமே இதை பத்தி வெளியில சொல்லாததால மீடியாவும் இதை அப்படியே விட்டுட்டாங்க, கண்டுக்கல. ஏன்னா குடும்பமே இதை அப்படியே பொத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா வெளியில யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கும் போது நம்ம இதை தெரியப்படுத்த வேண்டாம்னு சொல்லி மீடியாவும் இதை வந்து நியூஸ் சேனல்ல எதுலையுமே போடலை. அதுக்கப்புறமா இவங்க குடும்பத்துல எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இவங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக ஸ்ரீலங்கா போகலான்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாங்க.
நிறைய பேர் நினைப்பீங்க, நம்ம நாட்டில் நல்ல மெடிசின்ஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே இருக்குது, ஏன் ஸ்ரீலங்கா போகணும்? நம்ம நாட்டிலோட டாக்டர்ஸ் எல்லாமே கைவிரிச்சிட்டாங்க. ஃபோர்த் ஸ்டேஜ், இனி ரொம்ப நாட்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய இறப்புக்கான ஒரு தேதியும் குறிச்சிட்டாங்க. இனி இதனால ஸ்ரீலங்கா போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க. ஸ்ரீலங்காவில் எதுக்குன்னா, ஸ்ரீலங்காவில் ஆயுர்வேத மெடிசின்ஸ் நல்லா இருக்குது, அங்கே போய் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு இவங்க ஸ்ரீலங்கா போகிறாங்க. அங்கே இவங்க சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. ஏன்னா ஃபோர்த்து ஸ்டேஜ் ஆயிடுச்சு, காப்பாற்றுறதுங்கிறது ரொம்பவும் ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான். இதனால் இவங்க உயிரிழந்திருக்காங்க. இவங்களுடைய உடல் வந்து சென்னைக்கு கொண்டு வந்திருக்கு. இவங்க உடல் வந்து இவங்க வீட்டில் வந்து அஞ்சலிக்காக வச்சுருக்காங்க. நிறைய திரை பிரபலங்கள் எல்லாமே வந்து பார்த்து இவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க இறப்பு வந்து இவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, திரைத்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக தான் கருதப்படுது. உண்மையிலே சொல்கிறேங்க, கேன்சர் வந்து ரொம்ப ஒரு கொடிய நோய்ங்க. யாருக்கு வருது, எப்போ வருதுன்னு சொல்லி யாராலும் கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்களில் நான் யாருக்காவது வந்துச்சுன்னா வந்து சிம்டம்ஸே இல்லாமல் இருந்துடும். இதே மாதிரி தேர்ட் ஸ்டேஜ், ஃபோர்த்து ஸ்டேஜ்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மெடிசின்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாற்றுறதுலாம் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு சில பேருக்கு வந்து முதல் கட்டத்திலே கண்டுபிடிச்சிடுறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஈஸியாக காப்பாற்றிடலாம். அவங்க வந்து ஈஸியாக மெடிசின் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து காப்பாற்றிடுறாங்க. பவதாரணியோட இறப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.